Annalakshmi Kitchenல தக்காளி தொக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தக்காளி தொக்கு செய்கிறதுக்கு நான் வந்து கொஞ்சம் பெருங்காய கட்டி, கொஞ்சம் கடுகு, வெந்தயம் இதை வந்து நல்லா நான் பொடிச்சு எடுத்திருக்கேன். பெருங்காய கட்டியை வந்து நான் எண்ணெயில் பொரித்து எடுத்திருக்கேன். நான் 2 டிஷ்ஷு செய்கிறதுக்காக நான் இதை எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் அளவாக போட்டுக்கலாம். இப்போ நம்ம கடாயில் நம்ம ஒரு 4 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன் தக்காளி தொக்குக்கு. ஸோ ஃபஸ்ட்டு தக்காளியை போட்டுடலாம். தக்காளி போடும்போதே அது கூட புளி போட்டுக்கலாம். ரெண்டையும் நல்லா வதக்கி எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா புளியும் தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த நேரத்தில் நம்ம அடுப்பை கொஞ்சம் சிம்மரில் குறைச்சி வச்சுட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், சில்லி பவுட்ரு போட்டுக்கலாம். இதை வச்சு இட்லி, தோசை, சாதத்துக்கு, ஈவன் சப்பாத்தி கூட ரோல் பண்ணி சாப்பிட்லாம். அதனால் கொஞ்சம் காரம் தூக்கலாக தான் போட்டிருக்கோம். புளி போட்டிருக்கனால பேலன்ஸ் பண்ணிக்கும். இதையும் நம்ம பரட்டி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன் நான். இது கொஞ்சம் ஆற வச்சு இது நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம இதை நான் நல்லா மிக்சியில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ கடாயில் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். தாளிப்புக்கு நம்ம கடுகு போட்டுக்கலாம். நல்லெண்ணெய் போடுங்க, அதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கூடையே போட்டிங்கன்னா மேலே எண்ணெய் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். கடுகு வெடித்து வர நேரத்தில் கொஞ்சம் பூண்டும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். நல்லா பூண்டு வதங்கட்டும். பூண்டு நல்லா வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம இந்த வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற பெருங்காயம், கடுகு, வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். நான் அது கொஞ்சமாக தான் சேர்க்குறேன். பாருங்கள், ரொம்ப போட்டிங்கன்னா கசந்துரும், வாசத்துக்கு தான், ப்ரிசர்வேட்டிவ்னு கூடாது, அதனால தான் நம்ம சேர்க்குறோம். இப்போ இந்த நேரத்தில் உங்களுக்கு பெருங்காயம் கட்டியாக இல்லைன்னா நீங்கள் இந்த நேரத்தில் நீங்கள் பெருங்காய பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கையோடு நம்ம இந்த பேஸ்ட்டையும் கலந்துடலாம். பாருங்க, நான் நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் மிக்சியில் போடும்போது கூட உப்பு போட்டுக்கலாம். எவ்வளோ அளவு தெரியலங்கிறதுக்காக உப்பு போடணும்னு வச்சுருக்கேன். உப்பு போட்டுக்கலாம். நல்லா இது சுருண்டு அப்படியே சட்டியில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வரணும். அதான் கரெக்டான அளவு. எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம அதை குக் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் மேலே வந்து நிற்கிது பாருங்கள். இதுதான் கரெக்டான அளவு. இந்த டைம் நம்ம இறக்கிடணும். இது நல்லா நீங்கள் ஆறணுன்னா நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம அந்த வெயிலுக்கு அடுப்பு சட்னி அதெல்லாம் செய்யணும்னு நினச்சி யோசிச்சிங்கன்னா இது மாதிரி நீங்கள் இட்லி தோசை கூட சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு ரோல் பண்ணி சாப்பிட்லாம். ஒன்றும் இல்லை, சாதத்துக்கு சூப்பராக வச்சு சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி சாதத்துக்காக தான் இது மெயின் டிஷ்ஷாக பண்ணி அப்பளம் வச்சு இட்லி முடிச்சுட்டு போகிறேன். அது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு.
இன்னொரு ஒரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.